ஹே ஹை ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம குல்கண்ட் அப்படின்ற ஒரு ரொம்ப வித்தியாசமான மராத்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். ஊருக்குள்ள எத்தனையோ கல்யாணத்தை பார்த்திருப்போம், ஆனா இப்படி ஒரு திருமணத்தை பார்த்திருக்க வாய்ப்பு இல்ல. ஏன்னா இங்க ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, அவங்க வீட்டுல பேசி திருமணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் முடிவெடுக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்துல அந்த பையனும் தன்னோட அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய அதிர்ச்சியை அந்த பையனுடைய அப்பா பாக்குறாரு. பொண்ணு பார்க்க வந்த அந்த பொண்ணுடைய அம்மா தன்னுடைய எக்ஸ் லவ்வர் அப்படின்ற மாதிரி அந்த பையனுடைய அப்பாவுக்கு தெரிய வருது. ரொம்ப சின்சியரா நாலஞ்சு வருஷம் காதலிச்சு ஒன்னா இருந்து அந்த காதல் கை கூடாம தான் இவர் அந்த பொண்ணுடைய அம்மாவை பிரிஞ்சிருப்பாரு. அதெல்லாம் ஞாபகம் வந்து இப்ப இந்த விஷயத்த தாங்க பசங்க கிட்ட இருந்தே மறைச்சு இந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு ரெண்டு வீட்லயும் முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இங்க பல ட்விஸ்டுகள் நடக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த கதையில பார்க்க போறோம். உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுறோம். இன்னும் லைக் கொடுக்கலன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்களுடைய பேரு நீட்டா. இவங்க இப்போ ஒரு அபார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்வாங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க. ஒன்னு திருமணம் வயசுல ஒரு பொண்ணு இருப்பாங்க. அதுக்கப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன். நம்ம நீட்டா ஆபீஸுக்கு போற ஒரு லேடி தாங்க. பாக்குறதுக்கு கொஞ்சம் யங்கா இருப்பாங்க. ஆனா நீட்டாவோட ஹஸ்பண்டோ பாக்குறதுக்கு கொஞ்சம் தாத்தா மாதிரி இருப்பாருங்க. அவரோட பேரு தவான். இப்போ அவருமே அவரோட ஆபீஸ்ல இருக்கும் போதோ அவங்க மனைவியான நம்ம ஹீரோயின் கால் பண்றாங்க. எங்க எங்கங்க போனீங்க, இன்னைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா? நம்ம பொண்ண பொண்ணு பாக்குறதுக்கு வீட்டுக்கு வராங்க, இன்னைக்கு கூட ஆபீஸுக்கு போய் உட்காந்துக்கிட்டீங்க, நான் ஆபீஸ் லீவ் போட்ட மாதிரி நீங்களும் ஆபீஸ லீவ் போட்டு வீட்டுல ஹெல்ப் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரியும் தான் கணவரையும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தவானும் நம்ம ஹீரோயின் நீட்டாக்கு ரொம்ப பயந்தவர். அவரு கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடுறமான்னு சொல்ல கட் பண்ணா இப்போ நம்ம நீட்டாவுடைய பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்களோ அந்த கல்யாணம் பண்ண போற குஷியிலையும் தான் வீட்டுக்கு தான் காதலிச்ச பையனே பொண்ணு கேட்டு வரான்ற ஒரு குஷியிலையும் இருக்காங்க. அவங்களும் தன்னோட அம்மா கிட்ட வந்து அந்த பையனுக்கு இதுதாம்மா பிடிக்கும், அவங்க வீட்டுல இதுதான் சாப்பிடுவாங்கன்ற மாதிரி ஆசை ஆசையா செய்ய சொல்றாங்க. இங்க நம்ம தவான் இருக்காரு பாத்தீங்களா, ஹீரோயினோட ஹஸ்பண்டுங்க. அவரு இப்போ அவரோட அபார்ட்மெண்ட்டுக்கு வராரு. அவரோட அபார்ட்மெண்ட்ல இவர் ஒரு செக்யூரிட்டியாவும் இருப்பாருங்க. அப்படி அவங்க அபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறதாகவும் அதுக்காக அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் காசு கலெக்ட் பண்ணிருக்கிறதாகவும் அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுங்க. அப்பதான் அவங்க அபார்ட்மெண்ட் வாசலுக்கு ஒரு கார் வந்து நிக்குது. விசிட்டர்ஸ் எல்லாம் உள்ள வரக்கூடாதுங்க, காரை பின்னாடி போய் பார்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம தவானும் யாருன்னு தெரியாம அந்த காரை பார்த்து கத்திட இறங்கும் போது தான் தெரியுது அது நம்ம வீட்டுக்கு நம்ம பொண்ணை பார்க்க வந்த மாப்பிள்ளையோட குடும்பம்னு சொல்லி. அப்படிதான் அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளையுடைய அப்பாவான நம்ம ஹீரோவான கிரீஷா காமிக்கிறாங்க. அந்த கிரீஷுக்கு ஒரு அன்பான மனைவி, அன்பான மனைவின்னு சொல்றதை விடவோ ஒரு வெள்ளேந்தியான மனைவி. பாக்குறதுக்கு கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனாலேயே தன் கணவரால நிறைய இடத்துல நிராகரிக்கப்படுவாங்க. இப்ப இந்த குடும்பத்தையும் நம்ம தவான் அவரோட வீட்டுக்கு அன்பா வரவேற்க, இன்னொரு பக்கம் இந்த மாப்பிள்ளை குடும்பம் வேற வந்துடுச்சுன்னு கேள்விப்பட்டு வீட்டுக்குள்ள எல்லாமே போட்ட இடத்துல அப்படியே கிடக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் வேக வேகமா எல்லாத்தையும் ரெடி பண்ணியும் வைக்கிறாங்க.
இப்போ நம்ம ஹீரோ, அந்த ராகினி, அவரோட பையன் அப்படின்னு எல்லாம் அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு வராங்க. வந்ததும் அந்த திருமணமாக போற பொண்ணுமே வெளியே வந்து அங்கிள் வாங்கன்ற மாதிரி வரவேற்க, அந்த வீட்டுல இருக்கிற சின்ன பையனும் அவங்க கூட அன்பா பேச, ஹீரோயின் கிட்டயும் அவங்க கணவர் நம்ம சம்மந்திங்க வந்துட்டாங்க வெளியே வாமான்ற மாதிரி கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோயின் அங்க கிச்சன்ல இருந்து இந்த காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியே வர அங்கதாங்க அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கு. அங்க தன்னோட பொண்ணை பார்க்க வந்த மாப்பிள்ளையோடைய அப்பா வேற யாரும் இல்ல, தன்னுடைய எக்ஸ் காதலன் அப்படின்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. அவரை பார்த்ததுமே அவங்க கண்ணுல கண்ணீர் வந்துருது. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளையுடைய அப்பாவான கிரீஷுக்கும் கண்ணு கலங்கிடுதுங்க. அவர் ஒரு மாதிரி சிரம்பிச்சு போய் ஒரு சோஃபால உக்காந்துறாரு. இப்ப ஹீரோயினும் அவங்க எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஓரமா போய் நிக்க, இப்ப ஹீரோயினோட கணவரும் மாப்பிள்ளையோட வீட்டுல கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம், உங்களுக்கு ஜூஸ் பிடிக்குமா காஃபி பிடிக்குமான்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்க, இங்க மாப்பிள்ளையுடைய அப்பா கிரீஷுமே அப்படியே அந்த வீட்டுல இருக்கிற புகைப்படத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுல தன்னுடைய எக்ஸ் காதலி இப்போ வேற ஒருத்தரோட குடும்பம் நடத்துறது, அவங்க குடும்பத்தோட போட்டோலாம் மாட்டி வச்சிருக்கிறதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து அவரும் நெகிழ்ந்து போறாரு. அதே கட்டம் இன்னொரு பக்கம் இங்க நம்ம ஹீரோவோட மனைவியும் நம்ம ஹீரோயினுடைய கணவரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நம்ம ராகினி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நான் ஓடிடில நிறைய சீரீஸ்லாம் பார்ப்பேன், அந்த சீரீஸ்ல வர மாதிரி உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குன்ற மாதிரிலாம் ரொம்ப வெள்ளந்தித்தனமா தான் சம்பந்திக்கிட்டையும் பேசுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இப்போதைக்கு நம்ம பசங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டாம், ஏன்னா ரெண்டு பேருக்குமே அவ்வளவு வயசுலாம் ஒண்ணும் ஆகல, நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி அதுக்கப்புறம் இந்த லவ் நிலைச்சதுன்னா அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி இவங்க திருமணம் பண்ணி வைக்கிறதா தான் முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனா எப்போ நான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற பையன் அப்பா இந்த கிரீஷ்னு தெரிஞ்சதோ அதுலயே நம்ம ஹீரோயின் மனசை மாத்திருப்பாங்க. நம்ம காதலனுடைய பையனையா நம்ம பொண்ணுக்கு கொடுக்கணும்ன்ற மாதிரியும் நினைச்சிருப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அங்க நம்ம ஹீரோ கிரீஷுக்கும் கோவம் வருது. ஒரு வருஷம் காதலிக்கிறாங்களோ, ஆறு மாசம் காதலிக்கிறாங்களோ, இல்ல பத்து வருஷம் காதலிக்கிறாங்களோ, காதல் எப்பவுமே உண்மைதான். அப்படி காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா சேர்த்து வச்சிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா பதிலுக்கு ஹீரோயினும் காதலிக்கிற சமயத்துல ஒரு பையன் என்ன வேணா வாய்க்கிலேயே வசனம் பேசலாம், ஆனா பிரிஞ்சிருக்கும் போதுதான் அவங்க காதல் உண்மையா பொய்யான்னு தெரியுன்ற மாதிரி இந்த கிரீஷ குத்தி காமிச்சு அங்க பேசுறாங்க. இதுல கிரீஷுக்கும் பயங்கர கோவம் வந்துருது. தன்னோட மனைவி ராகினியையும் எழுந்துரு, இப்பயே இங்க இருந்து போலாம் அப்படின்ற மாதிரியும் கத்துறாரு. இப்ப தன்னோட பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க குடும்பத்தோட சம்மந்தி வீட்டுல இருந்து வெளியே போக, இங்க நம்ம ஹீரோயின் இப்படி பேசினதோ அவங்க வீட்டுல இருக்க யாருக்குமே பிடிக்கலைங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நம்ம ஹீரோலாம் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுடைய பொண்ணும் இதுக்கு மேல நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், நீங்க என் காதலனோட திருமணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லி தானே நான் ஆசாசியா வந்தேன், நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்ற மாதிரி கோச்சிக்கிட்டு போறாங்க. இப்ப நம்ம ஹீரோ கிரீஷா காமிக்கிறாங்க. அவர் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் ஒர்க் பண்ணுவாரு. அவருக்குமே தான் காதலியோடைய ஞாபகமாவே இருக்க ஒரு வார்த்தை அவளுக்கு கால் பண்ணி பேசலாமான்ற மாதிரி நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் கிரீஷ் வீட்டுக்கு வந்து போனதுல இருந்து நம்ம ஹீரோயின் நீட்டாவும் மனசு நொந்து ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி அவங்க படுத்துட்டு இருக்கும் போதோ அவங்க கணவரும் காஃபி போட்டு கொடுக்குறாரு. அப்பதான் அவங்க கணவர் கிட்ட, எங்க நான் எதுக்கு தெரியுமா இந்த திருமணம் வேணான்னு சொன்னேன்? நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, நான் காலேஜ் படிக்கிற டைம்ல ஒரு பையனை லவ் பண்ணன்ட்டு, அது வேற யாரும் இல்ல நம்ம சம்மந்தி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. இதெல்லாம் என்கிட்ட நீ சொன்னதே இல்லையேன்ற மாதிரி கேக்குறாரு. இல்லைங்க சொல்லியிருக்கேன், நம்ம ஹனிமூன் போனப்போ கொடைக்கானல்ல ரூம்ல இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன், மேபி நீங்க மறந்துருப்பீங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இது நம்ம ஹீரோயினோட கணவர் தவானுக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிரீஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ராத்திரி முழுக்க தான் வீட்லயே நம்ம ஹீரோயின் நினைப்போட சுத்திக்கிட்டு இருக்க வழக்க போல தன்னோட மனைவி ராகினி வேற உட்காந்து இந்த ஓடிடி சீரீஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ராகினி பண்ற எதுவுமே இந்த கிரீஷுக்கு பிடிக்காதுங்க. அதுவும் அவங்க அதிகமா சாப்பிட்டுட்டே இருக்கிறது இன்னும் பிடிக்காது. அப்படிதான் நம்ம கிரீஷ் இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு நாலு மெசேஜ் பண்றாரு. என்ன மறண்டியா, நம்ம ரெண்டு பேரும் பேசலாமா அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜ்ல இருக்குங்க. ஆனா அதை பார்த்து நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. இதெல்லாம் நம்ம ஹீரோ மனைவிக்கு தெரியாம தான் பண்றாரு. அதே மாதிரி ஹீரோயினும் தனக்கு வந்த இந்த மெசேஜை தான் கணவர் கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே தன்னோட பீரோல இருந்து ஒரு சூட்கேஸ் எடுக்கிறாரு. அதுல நிறைய புகைப்படங்கள் இருக்கு. காலேஜ் டைம்ல நம்ம கிரீஷோ இந்த நீட்டாவும் லவ் பண்ண மூமெண்ட்ல எடுத்துக்கிட்ட போட்டோஸ், லெட்டர், அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட ஆடியோஸ்னு சொல்லி எல்லாமே அதுல இருக்குங்க. அதையெல்லாம் அந்த ராத்திரி பார்த்து புல்லரிச்சு போறாரு. அப்ப நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்தையும் அவரோட பையன் அந்த இடத்துக்கு வந்து பாத்துறாருங்க. அப்பதான் அவங்க பையனுக்கும் தெரியுது, நம்ம அப்பாவும் நம்ம காதலிக்கிற பொண்ணுடைய அம்மாவும் முன்னாடி காதலிச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஆனா தன்னோட மனைவி அங்க வரத்துக்குள்ள நம்ம ஹீரோ எல்லா போட்டோ கேசட்டையும் தான் பீரோலையும் எடுத்து வைக்கிறாரு. ஆனா அதை மீறியும் அதுல ஒரு போட்டோ மட்டும் கீழே விழுந்துருதுங்க. அதை நம்ம ஹீரோவோட மனைவி ராகினி பார்க்க அவங்களுக்கு வருது பாருங்க கோவம். நம்ம ஊர்ல தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஹவுஸ் ஒய்ஃப் எவ்வளவு வெள்ளந்தியா இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த ராகினி. இப்ப அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டோம் ஷீலா அப்படின்ற மாதிரி ஒரு லேடி கிட்ட வந்து காட்டுறாங்க. பாத்தியா ஷீலா, என் கணவர் மோசம் பண்ணி எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கா, அதுவும் அந்த பொண்ணு நாங்க சம்பந்தம் பேச போன பொண்ணுடைய அம்மாடி. இப்பதான் தெரியுது எதுக்காக அந்த வீட்டுல என் புருஷன் இழிச்சுக்கிட்டே இருந்தான்னு சொல்லி. எனக்கு நெஞ்செல்லாம் பதறுதுடி, என்ன பண்றதுன்னே தெரியலன்ற மாதிரிலாம் சொல்ல, பதிலுக்கு அந்த ஷீலாவும் கிட்டத்தட்ட என்னோட கணவரும் இப்ப நீ சொல்ற மாதிரி உன் கணவர் மாதிரி தான் இருந்தாரு, என்ன அவரு நிறைய அவாய்ட் பண்ணாரு. அப்பதான் என் வாழ்க்கையில முன்னா அப்படின்ற மாதிரி ஒரு பையன் வந்தான், அவன் எனக்காக நிறைய உதவிகள் பண்ணான், அது மூலியமா நான் என் கணவர் கூட சேர்ந்துட்டேன். இது லாஸ்ட் பர்த்டேக்கு என் கணவர் எனக்கு கொடுத்த சர்ப்ரைஸ்ன்ற மாதிரி போட்டோ எல்லாம் காமிக்கிறாங்க. இப்ப அந்த முன்னாக்கும் கால் பண்ணி என் ஃப்ரெண்டுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நீ தான் அவங்க கணவரோட என் ஃப்ரெண்ட கொஞ்சம் கொலாவ வைக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, அதுக்கு முன்னாவும் செலவாகணும் சொல்றாரு. இவங்களும் சரின்னு சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோடைய பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் தன்னோட ஆபீஸ்க்கு வரப்போ தன்னோட காதலிய பாக்குறான். தான் காதலிக்கிட்டையும் என்னுடைய அப்பாவும் உன்னுடைய அம்மாவும் முன்னொரு காலத்துல லவ் பண்ணிருக்காங்கன்ற ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றான். அதை கேட்கும் போது ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க நம்ம ஹீரோயின் நீட்டா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு டூர் ஏஜென்சில தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி அந்த டூர் ஏஜென்சிக்கும் அவங்கள பாக்குறதுக்கு நம்ம கிரீஷ் வந்திருக்காரு. அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து கிரீஷ் உனக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்க, உன்னதான் பார்க்க வந்தேன்னு சொல்ல, அதான் அப்பவே சொல்லிட்டேனே நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே செட் ஆகாது, அது காதலா இருந்தாலும் சரி நம்ம பசங்களோட திருமணமா இருந்தாலும் சரி அது நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க. ஆனாலும் அவங்களுடைய ரூமுக்கு வந்து நம்ம கிரீஷ் மறுபடியும் நீட்டாவை சந்திக்கிறாரு. நான் உன்னை பார்க்க வந்தது நம்ம பசங்களோட திருமணத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இல்ல, உன் கூட பேசுறதுக்கு. நீ எப்படி இருக்க, இத்தனை வருஷம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஜென்ரலா பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க ஹீரோவோட மனைவி ராகினி கிட்டையும் அந்த ஷீலா ஒரு ஆம்பளை எந்த வயசுல வேணாலும் தொடர்பு வச்சிருப்பான், அதனால இதுக்கப்புறம் உன் கணவர் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோவுமே தன்னோட முன்னாள் காதலியான நீட்டாவை எப்படியோ சமாதானப்படுத்தி ஒரு காஃபி ஷாப்புக்கு கூட்டிட்டு வர, நான் உனக்காக வெயிட் பண்ணேன், நான் நீ வேற ஒரு பையனை திருமணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட, உனக்கு ஒண்ணு தெரியுமா, உன்னோட திருமணத்துக்கு நான் வந்தேன், கலந்துக்கிட்டேன், கடைசி இடத்துல உட்காந்து உன் திருமணம் முடியிற வரைக்கும் பார்த்து அந்த இடத்துல கதறி அழுதுட்டு அதுக்கப்புறம் தான் அங்க இருந்து போனேன், நீ கொஞ்சமாச்சும் உங்க அப்பா கிட்ட எனக்காக பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரி பழைய விஷயத்தை பத்திலாம் நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க ஒரு டாலரையும் எடுத்து காட்டுறாரு. இந்த டாலர் லவ் பண்ற சமயத்துல நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு கொடுத்ததுங்க. இதே மாதிரி ஒரு டாலர் ஹீரோ ஹீரோயினுக்கு கொடுத்துருப்பாரு. அந்த டாலர் எங்கன்னு கேட்க நான் ஹீரோயினோ திருமணத்தப்போ அந்த டாலரை தூக்கி போட்டிருப்பாங்க. அதையும் நினைச்சு பாத்துக்கிறாங்க. இப்போ வீட்டுல கேசட்லாம் இருந்திருக்கும் பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட கேசட், அது எல்லாத்தையும் இப்ப அந்த நீட்டாக்கும் நம்ம ஹீரோ டேப் ரெக்கார்டரை வச்சு போட்டு காமிக்க அதுவும் அவங்க கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அவ்வளவுதாங்க, இந்த மீட்டிங் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நல்ல நட்பை உருவாகுது. மறுபடியும் பழைய விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு அங்க வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கடத்துல அந்த சேட் கால்ல போய் முடியுது. இந்த ரெண்டு பேருமே இந்த விஷயத்த தன்னோட மனைவி கிட்டையும் கணவர்கிட்டையும் மறைச்சுதான் பண்றாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயினுக்கும் ஹீரோவுடைய பையனையும் புடிச்சு போக நான் பொண்ணுகிட்டையும் வந்து எனக்கு நீங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுல பசங்களும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ராகினி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தான் கணவர் மேல சந்தேகம் வந்து அவரோட போனை எடுத்துலாம் செக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவரு வாட்ஸ்அப்புக்கு மட்டும் பாஸ்வேர்டு போட்டு வைக்க இவங்களாலையும் ஓபன் பண்ணி பார்க்க முடியல. அதே மாதிரி நம்ம ஹீரோ எப்போ இந்த நீட்டாவோட வீடியோ கால் பேசினாலும் தன்னோட ரூம்ல இருந்து தான் பேசுவாரு. அதையும் இந்த ராகினி ஒரு நாள் பாக்குறாங்க. அவங்களுக்கு தெரியுதுங்க நம்ம கணவர் அந்த நீட்டாவோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஒரு நாள் அந்த நீட்டாவோட பேசும்போதும் கையும் களவுமா பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் ஒரு நாள் நம்ம ராகினி நம்ம ஹீரோயினுடைய கணவரான தவானுக்கு கால் பண்ண, தவான் சார், நான் தான் ராகினி பேசுறேன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உங்க பொண்டாட்டியும் என்னோட புருஷனும் அப்பப்போ வீடியோ கால்ல பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஆனா அதை இந்த தவான் நம்ப மறுக்கிறாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க சார், இப்ப கூட என் புருஷன் யார் கூடயோ வீடியோ கால் பேசுறாரு, கண்டிப்பா உங்க பொண்டாட்டியா தான் இருக்கணும், நீங்க எங்க இருக்கீங்க, வெளியே இருக்காமா, இப்பவே உங்க பொண்டாட்டி ரூமுக்கு போயிட்டு அவங்க பேசுறாங்களா இல்லையான்னு பாருங்க, இப்பவே பாருங்க, உங்க பொண்டாட்டி போனு பதினொன்றரை மணிக்கு கூட ஆன்லைன்னு காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்ல, இவரும் போனை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பொண்டாட்டியோட நம்பர் ஆன்லைன்ல இருக்கிற மாதிரி தான் அங்க தெரியுது. கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோயினை காமிக்க அவங்களும் இப்போ இந்த கிரீஷோட போனை பேசிட்டு கரெக்டா போனை வைக்கிறாங்க. அப்ப நம்ம தவான் அந்த ரூமுக்குள்ள நுழையிறாரு. தான் மனைவியை பார்த்தா அங்க போன் பேசாம உட்காந்து ஏதோ லோஷன் தடவிட்டு இருக்க, அச்சச்ச இந்த லூசு பொண்ணு ராகினியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பொண்டாட்டிய சந்தேகப்பட்டமே அப்படின்ற மாதிரியோ தவானுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அவரு அந்த இடத்துல படுத்து தூங்கிடுறாரு. இப்ப கட் பண்ணா அடுத்த நாள் தவானுடைய ஆபீஸுக்கு நம்ம ராகினி வந்திருக்க, தவான் சார் உங்க ஆபீஸ் என்ன சார் எவ்வளவு பெருசா இருக்கு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு சார் அப்படின்ற மாதிரியும் வெள்ளேந்தியா பேசுறாங்க. ராகினி பாய் இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்ற மாதிரி கேட்க, சார் பிரச்சனையே உங்களோட பொண்டாட்டியும் என்னோட புருஷனும் தான் சார், உங்களுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது, அவங்க ரெண்டு பேரும் எங்க அவங்க லவ் விட்டுதோ அதை இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க, நம்புங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. கதறி அழுகுறாங்க.
வாங்க சார், நான் அதை உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் அங்க நம்ம ராகினி சொல்ல, எங்க கூப்பிடுற? நேத்து என் கணவர் உங்க பொண்டாட்டியோட சேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதை நான் காஃபி கொடுக்கும் போது பார்த்துட்டேன். அதுல நாளைக்கு ரெண்டு பேரும் பப்புக்கு போலாமான்ற மாதிரி கேட்டாரு. அதான் சார் அந்த பப்புக்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா புடிச்சிடலாம் வாங்க அப்படின்ற மாதிரி இப்ப இந்த தவானை கூப்பிட்டுக்கிட்டும் அந்த ராகினி ஜி பப்புக்கும் வராங்க. இவங்கெல்லாம் முன்ன பின்ன பப்புக்கே வராதவங்க. அங்க வந்தோம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ராகினிக்கும் பசிக்குதுன்னு சொல்லி தண்ணி குடிக்கிறதா சொல்லி டக்கிலாவை எடுத்து குடிச்சிடுறாங்க. ராகினியும் கொஞ்சம் போதையாக, ஐயோ இந்த ராகினியை வேற மேய்க்க வேண்டியதா இருக்கேன்னு சொல்லி அந்த தவானும் பாடா படுறாரு. ஆனா அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட். நம்ம ஹீரோ கிரீஷ் பப்புக்கு நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுருப்பாரு. ஆனா அவங்க வர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. பதிலுக்கு நீங்க வேணா வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூப்பிட இப்ப நம்ம கிரீஷும் நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோயினுடைய வீட்டுல பால்கனில நின்று தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது தெரியாம இவங்களை இங்க பப்ல தேடிக்கிட்டு இருக்க அங்க இன்னொரு ட்விஸ்ட் காத்திருக்கு. இவங்களுடைய பசங்க, அதாவது அந்த கல்யாண பொண்ணும் கல்யாண பையனும் அதே பப்ல வந்துதான் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை இந்த ராகினியும் தவானும் பார்க்க, அத்தாடி நம்ம பசங்க மட்டும் நம்ம ரெண்டு பேரும் இந்த பப்ல பார்த்தாங்கன்னா நம்மள சந்தேகப்பட்டுருவாங்க, வா வா அவங்களுக்கு தெரியாம தப்பிச்சிடலான்னு சொல்ல இப்ப ராகினியும் அந்த புடவைய வச்சு அங்க தவானுடைய முகத்தையும் மூடிக்கிட்டு அங்கிருந்து தப்பிக்க போற வழியில வேற அந்த மணப்பையன் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெரியாம அவனோட கேமரால வேற நம்ம தவான் மாட்டிக்கிறாரு. ஆனா போதையில இருக்கிறதுனால அந்த மணப்பையனுக்கும் அந்த போட்டோ சரியா தெரியாம அப்படியே போயிடுதுங்க. இப்ப ராகினி வந்து கீழே பார்க்கிங்ல கார்லயும் உட்கார்றாங்க. ஆல்ரெடி டக்கீலா வேற குடிச்சு போதையானதுனால அவங்களுக்கும் அங்க வாமிட் வர மாதிரியே இருக்குங்க. தவான் சார் தவான் சார் வாந்தி வருது சார், போய் எடுத்துட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லி கீழே குனிஞ்சு வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க அப்போ அதே பார்க்கிங்க்கு இவங்களுடைய ரெண்டு பசங்களும் வராங்க. தவானும் ராகினிஜி ஓரமா போய் ஒளிஞ்சுக்கங்கன்னு சொல்ல அவங்களும் ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்க இப்ப தவானுடைய பொண்ணும் தவானை பாத்துடுறாங்க. அப்பா நீங்க என்னப்பா இந்த பப்போட பார்க்கிங்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க அவரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஆக்சுவலிமா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வரான்னு சொன்னாரு, எனக்கு இந்த பப்பை பத்திலாம் தெரியாதுமா, இந்த பார்க்கிங்க்கு வரேன்னு சொன்னாரு, அதான் இப்பதான் அவரை பார்த்து பேசிட்டு அப்படியே கிளம்பலான்னு பார்த்தேன், நீ வந்து நிக்கிற, என்ன பார்ட்டியை என்ஜாய் பண்ணீங்களான்னு கேட்க, போரிங்கான பார்ட்டிப்பா, சரி வீட்டுல விட்டுருங்க, வீட்டுக்கு தானே போறீங்க, என்னைய கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பொண்ணும் நம்ம தவானோட வந்து தன்னுடைய காதலனையும் அங்க இருந்து போக சொல்றாரு. ஐயோ நீ மாப்பிள்ளையோடயே வாமா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தவானும் சமாளிக்க, ஏன்பா உன் கூடயே கார்ல வந்துடுறேன், கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு சொல்லி இப்ப பொண்ணு வந்து கார்ல உக்காந்துக்கிறாங்க. இப்ப ராகினிஜி எப்படி வீட்டுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி தவான் மனசுக்குள்ளேயும் ஒரு கேள்வி வருது. பட் இருந்தும் பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு அவரு காரை எடுத்துக்கிட்டு கிளம்ப அப்பதான் காரோட டிக்கில நம்ம ராகினிஜி ஏறி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படி தவான் கார் ஓட்டிக்கிட்டு போகும்போதோ ராகினியும் கார் டிக்கில இருந்து கால் பண்றாங்க. யோ நான் கார் டிக்கில தான் இருக்கேன், உன் பொண்ணை இறக்கி விட்டுட்டு என்ன வீட்டுல கொண்டு போய் சேர்த்துறியா அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஹீரோயினோட வீட்டுல பேசிக்கிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ மெல்ல ஹீரோயினுடைய கையையும் பிடிக்கிறாரு. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. பட் இருந்தோ கொஞ்சம் எல்லை மீறி போற மாதிரி தோணுது. நம்ம காதல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு, இப்போ நான் வேற ஒருத்தரோட மனைவின்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இன்னமும் ஆசை இருக்குன்ற மாதிரி அவங்க கண்கள்லயே நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. இப்போ ஹீரோவும் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட வீட்டுல இருந்தோம் அப்படியே மெல்ல கிளம்ப அப்ப நம்ம ஹீரோயினுடைய கணவர் அங்க கார்ல வந்து இறங்குறாரு. ஹீரோயினுடைய பொண்ணும் மாமனார் எப்ப வந்தீங்க, சொல்லாம வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி எக்ஸைட் ஆக, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணேன், நீங்க வரதுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி நானே நீட்டா மேடம் கிட்ட பேசிட்டு கிளம்பிட்டேன், இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட பைக்ல கிளம்புறாரு. இதையும் தவான் ஒரு சந்தேகத்தோட பார்க்க இப்ப தன்னோட பொண்ணையோ தான் மனைவியையும் நீங்க மேல போங்க, நான் ஒரு சின்ன வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டோம் கார் கிட்ட வராரு. நைட்டு பத்து மணிக்கு உங்களுக்கு என்ன வேலை, ஒழுங்கா வந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு சுகர் இருக்குல்லன்னு சொல்லி நீட்டாவும் தான் கணவரை கட்டாயப்படுத்தி மேல கூட்டிட்டு போறாங்க. அங்க சாப்பாடும் கொடுக்குறாங்க. அது வரைக்குமே அந்த கார் டிக்கில தாங்க ராகினி இருக்காங்க. தொடர்ந்து நம்ம தவானுக்கு வேற நீட்டா கிட்ட இருந்து கால் வந்துகிட்டே இருக்க, யோ வருவியா மாட்டியா, இங்க மூச்சு விட கூட முடியலன்ற மாதிரியோ ராகினியும் கதற கார் சாவியை எடுத்துக்கிட்டோம் கீழே வராரு. அப்படி டிக்கியை ஓபன் பண்ணி நம்ம ராகினியையும் வெளியே இறக்குறாரு. அவங்க ஆல்ரெடி போதையில இருக்கிறதுனால அவங்க தெரியாம நம்ம தவான் மேல விழ தவானும் தெரியாம அவங்கள கட்டி பிடிக்க, சரிமா எதனா ஆட்டோ போட்டு உன் வீட்டுக்கு போயிடுன்ற மாதிரியும் தவான் ராகினி கிட்ட சொல்றாரு. இந்த ராத்திரியில நான் தனியெல்லாம் போக மாட்டேன், ஒழுங்கா வந்து வீட்டுல டிராப் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ராகினி சொல்ல, இப்ப தவானும் ராகினியோட சேர்ந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணி ராகினியோட வீட்லயும் விடுறாரு. கரெக்டா விட்டுட்டு அந்த ஆட்டோக்காரரோட திரும்பி தான் வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்ப ராகினியோட கணவர் நம்ம கிரீஷ் அந்த இடத்துக்கு வராருங்க. சம்மந்தி எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி இந்த தவானும் தெரியாம கத்திட கிரீஷும் யாரான்னு பார்க்க, என்ன நம்ம சம்மந்தி மாதிரி இருக்கு, நம்ம பொண்டாட்டியை விட்டுட்டு போறாரா அப்படின்ற மாதிரி கிரீஷுக்கும் ஒரு சந்தேகம் வருது. பொண்டாட்டி கிட்ட வந்து எங்க போயிட்டு வந்தேன்னு கேக்குறப்போ, எங்கேயும் போல, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கிரீஷையும் அவங்க கூட்டிட்டு போயிட்டு சமாளிக்கிறாங்க. கட் பண்ண இப்ப கல்யாண தேதியும் குறிக்க கல்யாணம் கிட்ட நெருங்க நெருங்க கல்யாணத்துல போட்டோ எடுக்கிறதுக்காக போட்டோகிராஃபரையும் பாக்குறாங்க. அதே சமயம் கல்யாணத்துக்காக ஷாப்பிங்கும் போறாங்க. ரெண்டு குடும்பமா தாங்க போறாங்க. அங்க நம்ம நீட்டா புடவை எடுக்கிறது என்னவோ, புடவை நல்லா இருக்கான்னு தான் கணவர்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா சம்மந்தியான கிரீஷ் கிட்ட தலையாட்டி கேட்கறது என்னவோ, அதுல கிரீஷுக்கும் நீட்டாக்கும் இருக்கிற ரொமான்ஸை காமிக்கிறது என்னவோன்ற மாதிரி ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் ராகினியும் நம்ம தவானா தனியா கூட்டிட்டு வந்து, சம்மந்தி முன்னான்னு ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட நான் ஒரு பிளான் சொல்லியிருக்கேன், அவன் உங்க பொண்டாட்டியுடைய போட்டோவையும் என் புருஷனோட போட்டோவையும் மார்பிங் பண்ணி கொஞ்ச நேரத்துல ஒரு போட்டோ என் பையனோட போனுக்கு அனுப்பிடுவான், அதை வச்சு நம்ம பிரச்சனை பண்ணி உங்க பொண்டாட்டியையும் என் புருஷனையும் கையும் களவுமா புடிச்சிடலான்ற மாதிரி இவங்க ஒரு பிளான போட, அந்த முன்னான்ற படுபாவி போட்டோவை மாத்தி மார்பிங் பண்ணிடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோயினோட போட்டோவை மார்க் பண்றதுக்கு பதிலா அவங்க பொண்ணுடைய போட்டோவை மார்க் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஹீரோயினோட பொண்ணு கிரீஷோட ஒன்னா இருக்கிற மாதிரியும் அந்த போட்டோல வந்துருது. பார்க்கும் போதே பிக்சார்ட்ல எடிட் பண்ண மாதிரி கேவலமா எடிட் பண்ணி வச்சிருக்கிறது தெரியுது. இதுல இந்த ரெண்டு குடும்பமும் பயங்கரமா டென்ஷன் ஆக நம்ம தவானும் நம்ம ராகினிய பார்த்து முறைக்கிறாரு. என்ன உன்னோட முன்ன ஆளு எவ்வளவு கேவலமா எடிட் பண்ணி வச்சிருக்கான், என் பொண்டாட்டிக்கும் என் பொண்ணுக்கும் கூடமா அவனுக்கு வித்தியாசம் தெரியாதுன்ற மாதிரியும் பச்சை பச்சையா நம்ம ராகினிய மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறாரு. இன்னொரு பக்கம் கிரீஷும் இந்த மாதிரி போட்டோவை தப்பா எடிட் பண்றவங்கள சும்மா விடக்கூடாது, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஸ்டேஷனுக்கே போயிடுறாருங்க. இப்ப போலீஸ் மட்டும் விசாரிச்சா அங்க மாற்றுறது என்னவோ நம்ம தவானும் இந்த ராகினியும் தாங்க. அவங்களும் பயந்துகிட்டு இதெல்லாம் கேஸாக்கவே வேண்டாம், எவனோ ஒரு லூசு பையன் தெரியாம அனுப்பிட்டான் அப்படின்னு அங்கேயும் மழுப்பி இப்ப அந்த கேஸ்ல இருந்தும் வெளியே வராங்க. இப்ப நம்ம தவான் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட அபார்ட்மெண்ட்ஸுக்கு வரப்போ அங்க அவங்க அசோசியேஷன்ல இருக்கிற சில ஆட்கள், யோ தவானே என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, சிசிடிவி கேமரால நீ பண்ணதெல்லாம் பதிவாயிடுச்சு, வேணா பாருன்ற மாதிரி காட்ட. அப்பதான் அவரு அந்த கார் டிக்கில இருந்து தன்னோட சம்மந்தியை வெளியே இறக்குனதும் அவங்களும் பயந்து போய் நம்ம தவானை கட்டி அணைச்சிக்கிறதும் அது எல்லாமே அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இதை பாக்குற தவானும் தன் மனைவி கிட்ட மட்டும் ஏதோ சொல்லிடாதீங்க, இது தெரியாம நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரியும் சமாளிக்க இப்ப இந்த கலக்கத்தோட தான் வீட்லயும் வந்து படுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல நம்ம ராகினி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் கணவர் சாட் பண்றதையும் பாத்துக்கிட்டு இருக்க அதுல அவங்க கணவர் இப்ப இந்த நீட்டாவோட சேர்ந்து ஒரு இடத்துல ரூம் போடலாம் அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணி சாட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுல இவங்களுக்கு பயங்கரமான கோவம் வந்துருது. கட் பண்ணா இப்ப நம்ம ராகினி மறுபடியும் அவங்க ஃப்ரெண்டு ஷீலாவையும் நம்ம தவானியும் கூப்பிட்டுக்கிட்டு தான் கணவர் உங்க பொண்டாட்டி கிட்ட இப்படி எல்லாம் கேக்குறாரு, இப்ப நம்ம அதை போய் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரியும் நம்ம தவானை கூப்பிடுறாங்க. உன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் முன்னாடி ஒரு பிளானை பண்ணி அந்த இடத்துல அவங்க இல்லாம மொக்க வாங்கணும், மறுபடியும் எல்லாம் அந்த இடத்துக்கு போக முடியாது, நீ தேவையில்லாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா பழகிறத கூட ரொம்ப கேவலமா சந்தேகப்படுற, என்னால வர முடியாதுன்னு சொல்ல. அப்பதான் ராத்திரி நம்ம தவான் அவர் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பா அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஐம்பத்தெட்டு வயசுல மறுபடியும் தான் பழைய காதலியோட சேர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் தவானுக்கு தெரிய வர அவருக்கும் தான் மனைவியை நினைச்சு ஒரு பயம் வருது. இப்போ அவருக்குள்ளேயும் ஒரு சந்தேகம் வருது. அப்படி அந்த ராகினி சொன்ன நாள் இன்னைக்கு தாங்க, இன்னைக்குதான் நம்ம ஹீரோவோட மனைவியும் ராகினியோட கணவரும் ஒரு ரூமுக்கு போலான்ற மாதிரி பிளான் பண்ணிருப்பாங்க. அப்படி தவானும் தான் மனைவியை கவனிச்சுக்கிட்டே இருக்க என்னைக்கும் இல்லாத அளவுக்கு தான் மனைவி கொஞ்சம் மாடர்னா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறத பாக்குறாரு. இவ என்னைக்குமே வேலைக்கு இப்படி கிளம்ப மாட்டாளேன்ற மாதிரி அவருக்கும் சந்தேகம் வர தான் மனைவி கிட்டயும் வந்து இன்னைக்கு என் ஆபீஸ் லீவு தான், நான் உன் கூட உன்னோட ஆபீஸ்க்கு வரவான்ற மாதிரி கேக்குறாரு. கேட்டதும் அங்க நம்ம ஹீரோயின் நீட்டாவுடைய முகமே மாறுது. உடனே அங்க தவான் சிரிச்சிட்டோம், நான் சும்மா உன்கிட்ட ஏமாத்தினேன், நான்லாம் உன் ஆபீஸுக்கு வரல, ஆக்சுவலி எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டோம். அவர் அங்க இருந்து கிளம்ப இப்ப நீட்டாவும் நல்ல வேளை நம்ம கணவர் நம்ம கூட வரலன்னு சொல்லிட்டோம். அவங்க அங்க இருந்து அவங்க முன்னாள் காதலனான இந்த கிரீஷா பக்கத்துக்கும் கிளம்புறாங்க. அதே வேளையில கிரீஷுமே உண்மையாலே நீட்டாவோட சேர்ந்து ரூம் தாங்க போட்டிருக்காரு. அப்படி நீட்டா இன்னும் சீக்கிரமாவே இந்த ஹோட்டலுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி ஒரு ஹோட்டலோட ரூம்லயும் அவரு காத்திருக்காரு. இப்ப நம்ம தவான் நம்ம ராகினியோட சேர்ந்து அந்த ஹோட்டலுக்கும் கிளம்ப அந்த ஹோட்டல்ல அவங்க ரெண்டு பேரும் இருக்கும் போதே கையும் களவுமா பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல ராகினியோட கணவரும் பைக்ல போக அவரை ஃபாலோ பண்ணி இவங்க ரெண்டு பேருமே ஒரு கார்ல போயிட்டு இருக்காங்க. அவரும் இப்போ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறாரு. ஆனா அந்த நேரத்துல இவங்க போயிட்டு இருக்க காரு தெரியாம ஒரு பைக்ல வந்து இடிச்சிருதுங்க. அந்த பைக்காரனும் பதிலுக்கு இவங்கள வீடியோ எடுக்க ஆரம்பிக்க அதுல இந்த ராகினியும் தவானும் பயந்து யோ யோ எங்களை வீடியோ எடுக்காத, இந்த கார் ஓட்டின டிரைவரை வேணா வீடியோ எடு அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்க. ஆனா அதை மீறியும் அந்த நபர் இந்த ரெண்டு பேரையுமே வீடியோ எடுக்கிறான். அப்படி அந்த வீடியோ எடுத்த நபர் யார் தெரியுமா? பொண்ணோட திருமணத்தை வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு போட்டோகிராஃபரை பேசியிருப்பாங்கல்ல, அந்த போட்டோகிராஃபர் தாங்க அவன். இப்போ இவங்களும் ஒரு வழியா அந்த சண்டையெல்லாம் சமாளிச்சுட்டு அந்த ஹோட்டலுக்கும் வந்து சேர்றாங்க. அப்படி இந்த கிரீஷ் எடுத்திருக்காரு பாத்தீங்களா, அந்த ரூமுக்கு பக்கத்துலயே இவங்க ஒரு ரூமை எடுக்கிறாங்க. இப்ப பக்கத்து ரூம்லயும் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்க, நம்ம பக்கத்து ரூம்ல தான் உங்க பொண்டாட்டியும் என் புருஷனும் இருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இப்பயே போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துடலான்ற மாதிரியும் அங்க நம்ம ராகினி சொல்றாங்க. நான் தவான் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லி நம்ம ராகினிக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. ராகினிக்கு அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குங்க. அவங்க ஒரு மாதிரி கண்கலங்கி ஃபீல் பண்றாங்க. ஏன்னு கேட்டதுக்கு, இது வரைக்கும் என் கணவர் எனக்கு காஃபி கூட போட்டு கொடுத்தது இல்ல, நீங்க இதெல்லாம் பண்றது எனக்கு ரொம்ப புதுசா இருக்குன்னு சொல்றாங்க. அது இல்லாம அவங்க போயம்லாம் எழுதுவாங்களாம். அப்படி அவங்க கவிதை புக்கையும் கொடுத்து இதெல்லாம் நான் எழுதின கவிதைகள், இதையெல்லாம் ஒரு வாட்டி படிச்சு பாருங்கன்ற மாதிரியும் அங்க தவான் கிட்ட காமிக்க அவரும் அங்க ராகினி எழுதின கவிதைகள் எல்லாம் படிக்கிறாரு. அவங்களுக்கும் அந்த ஒவ்வொரு கவிதையும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ராகினி பாய், உங்களுக்குள்ள ஒரு கவிஞரே இருக்காங்க, இதை அப்படியே விட்டுறாதீங்க, ரொம்ப அழகா இருக்கு, இதை ஒரு புக்கா போடுங்கன்ற மாதிரிலாம் ஊக்கப்படுத்துறாரு. இதுவும் நம்ம ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வந்த வேலையை பார்ப்போம், பக்கத்து ரூமை உடைச்சி அங்க நம்ம புருஷனையும் பொண்டாட்டியையும் கையும் களவுமா பிடிப்போன்னு சொல்லியும் இப்ப பக்கத்து ரூமையும் வந்து உடைக்கிறாங்க. அப்படி உடைச்சு உள்ள போக, ஆனா உள்ள இருக்கிறதோ வேற ஒருத்தரோட பொண்டாட்டியும் வேற ஒருத்தரோட புருஷனுங்க. அதை பார்க்கும்போது இவங்களுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ அவசரப்பட்டு வேற ஒருத்தர் ரூமுக்கு போயிட்டோமேன்னு சொல்லியும் இப்ப அந்த ஹோட்டல்ல இருந்தும் அவமானத்தோட வெளியே ஓடி வர, நான் அதுக்கு பக்கத்து ரூம்ல தான் நம்ம ஹீரோவான கிரீஷ் உட்காந்துட்டு இருக்காருங்க. அவரும் வெளியே வந்து என்ன பிரச்சனைன்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள நம்ம தவானும் இந்த ராகினியும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. போற வழியிலையும் ராகினி மேடம், நீங்க தேவையில்லாம சந்தேகம் மேல சந்தேகம் சந்தேகம் மேல சந்தேகம் பட்டுக்கிட்டே இருக்கீங்க, பாருங்க இப்ப வேற ஒருத்தரோட ரூமுக்கு போயிட்டோம், மறுபடியும் சொல்றேன் என் பொண்டாட்டி அப்படிப்பட்டவ இல்ல அப்படின்னு சொன்னாலும் ஆனாலும் ராகினி மறுக்கிறாங்க. நம்ம தப்பான ரூமுக்கு தான் போயிட்டோம், கண்டிப்பா அவங்க வேற ஒரு ரூம்ல இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு, இந்நேரத்துக்கு கொஞ்சம் கொலாவிக்கிட்டும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்ப நம்ம தவானுமே தன்னோட மனைவிய அந்த கிரீஷோட சேர்ந்தோ நினைச்சு பாக்குறாரு. அதெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்பதான் தான் பொண்டாட்டி கிட்ட இருந்து நம்ம தவானுக்கு கால் வருது. எங்க இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க பொண்டாட்டியும் நான் வீட்டுல தான் இருக்கேன்னு சொல்றாங்க. வீட்டுல இருக்கியா, ஆபீஸுக்கு போறேன்னு கிளம்புன, வீட்டுல இருக்கேன்னு சொல்றேன்ற மாதிரி கேட்க, கிளம்புனங்க, ஆனா பையனுக்கு நாளைக்கு ஏதோ ஃபைனல் எக்ஸாமா அவனுக்கு சொல்லிக்கணும்னு சொல்லி வீட்லயே இருந்துட்டேன், வீட்டுக்கு வாங்க உங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கன்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோயின் சொல்ல இப்ப தவானோடைய முகமும் மாறுது. கண் கலங்கி அழுகுறாரு. தேவையில்லாம நம்ம பொண்டாட்டிய சந்தேகப்பட்டோமே அப்படின்ற மாதிரியும் இப்ப அந்த ராகினி கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லி புரிய வைக்கிறாரு. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஹோட்டல் ரூம்ல இருந்து நம்ம கிரீஷும் கால் பண்றாரு. நான் எவ்வளவு நேரம் தான் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, நீ வரலையான்ற மாதிரி கேட்க, இல்ல கிரீஷ் நான் வரல, எனக்கு என்னவோ இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம பொது வெளியிலேயே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்க இப்ப ராத்திரி நம்ம தவானும் தான் வீட்டுக்கு வராரு. தான் மனைவி கிட்டையும் முகம் கொடுத்து கூட பேச முடியாம அப்படியே தலை குனிஞ்சு போக, ஆனா நம்ம ஹீரோயின் தான் கணவரை ரொம்ப மிஸ் பண்ணிருக்காங்க, தான் கணவருக்கு துரோகம் பண்ணிருக்கோமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு ஃபீல் வந்திருக்கு.
அப்படி தான் கணவரையும் கட்டி அணைச்சிக்கிறாங்க. இப்ப அடுத்த நாளுமே நம்ம கிரீஷை வந்து நம்ம ஹீரோயின் சந்திக்கிறாங்க. கிரீஷ், எல்லாத்தையும் நம்ம நிறுத்திக்கலாம், எனக்கு உன்னை பிடிச்சிருக்குதான், ஆனா நம்ம ரெண்டு பேருக்குமே வேற ஒரு வாழ்க்கை இருக்கு. நம்ம ரிலேஷன்ஷிப்பை நீ என்னன்னு சொல்லுவ? நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கு பேர் இருக்கா? இப்படி நம்ம பழகுறதுக்கு பேரு ரொம்ப தப்பான ஒரு பேரை தான் சொல்லுவாங்க. அது இல்லாம கூடிய விரையிலேயே என்னோட பொண்ணை உன் பையன் வேற திருமணம் பண்ணிக்க போறான். சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் விலகி நிப்போம், ஒரு நல்ல நண்பர்களா இதுக்கப்புறம் பழக ஆரம்பிப்போன்ற மாதிரியும் அங்க கிரீஷ் கிட்ட நம்ம ஹீரோயின் அவங்களோட முடிவை சொல்லிட்டு போறாங்க. இதுல கிரீஷும் கண் கலங்கி நொந்து போக கடைசியா கிரீஷ கட்டி அணைச்சிட்டு அங்க இருந்து நம்ம ஹீரோயின் பிரிகிறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப அந்த திருமணம் நாளும் வருது. அதாவது ரிசப்ஷன் ஆரம்பிக்குது. ரிசப்ஷனுக்கும் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து இறங்குறாங்க. நம்ம தவானு, இன்னொரு பக்கம் ராகினி, நம்ம ஹீரோ ஹீரோயின்னு சொல்லி எல்லாரும் அவங்க சொந்தக்காரங்களை வரவேற்றுட்டு இருக்க அப்பதான் அந்த மணப்பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அந்த வீடியோகிராஃபரோட பேசிக்கிட்டு இருக்கான். அங்க ஒரு பெரிய டிஸ்பிளே இருக்கு, அதுல உன் காதலியோட நீ எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் போடலான்ற மாதிரியும் சொல்றான். அங்க அந்த மணப்பையனும் தன்னோட போன்ல இருக்கிற போட்டோவெல்லாம் அங்க லேப்டாப்ல ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க அதுலதான் பப்ல எடுத்த ஒரு போட்டோவை அவன் உற்று கவனிக்கிறான். அப்ப அந்த போட்டோல தன்னோட மாமனார் இருக்கிறதையும் அந்த மணப்பையன் பாக்குறான். கூட தன்னோட அம்மாவும் அந்த போட்டோல இருக்கிறத பாக்குறான். அவருக்கும் பயங்கரமான ஷாக்கு. அப்ப அந்த இடத்துக்கு தன்னோட மாமனாரும் அப்படியே நடந்து போக இப்ப அந்த போட்டோகிராஃபரும் நம்ம தவானை பார்த்து, இந்த ஆளா ரொம்ப மோசமான ஆளாச்சு, இவன் ஒரு ஆன்ட்டியை வச்சிருக்கான், தோ தோ அங்க போறாங்களே ஒரு ஆன்ட்டி, அவங்கள தான் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த ரோட்ல கார் ஆக்சிடென்ட் ஆன சமயத்துல ஒரு வீடியோ எடுத்திருப்பான் பாத்தீங்களா, அந்த வீடியோவையும் இப்போ ராகினியோட பையனுக்கு அந்த போட்டோகிராஃபர் போட்டு காமிக்கிறாரு. இதை பார்த்து ராகினியோட பையனும் சிரம்பிச்சு போக இன்னொரு பக்கம் மணப்பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் அவங்க தம்பி வந்து ஒரு வீடியோவை காமிக்கிறான். அதாவது அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற சிசிடிவி கேமரால பதிவான வீடியோ தாங்க. அதுல நம்மளுடைய அப்பா நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையனுடைய அம்மாவோட நெருக்கமா இருந்திருக்காரு, கார் பார்க்கிங்ல அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல இருக்குங்க. இதை பார்த்தா இப்ப பொண்ணு டென்ஷன் ஆகுறாங்க. இப்ப பொண்ணும் பையனும் பேசிக்க உண்மையாலேயே அங்க காதலிச்சு தொடர்பு வச்சிருந்த தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் விட்டுட்டு தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் இவங்க சந்தேகப்படுறாங்க. அப்படி அந்த இடத்துல கல்யாணத்தையும் பாஸ் பண்ணிட்டு தன்னோட ரெண்டு குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து இந்த ரெண்டு பசங்களும் பேசுறாங்க. அதுல அந்த வீடியோவையும் அங்க கிரீஷ் முன்னாடியும் நம்ம நீட்டா முன்னாடியும் காட்டுறாங்க. கிரீஷும் நீதாவும் இந்த வீடியோவெல்லாம் பார்க்க அவங்களுக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்குங்க. எது, ராகினியும் இந்த தவானுக்கும் தொடர்பு இருக்கா, இது என்னடா எவ்வளவு கேவலமா இருக்குன்ற மாதிரி அவங்களே துடிச்சு போய் ஒரு கடத்துல கிரீஷும் இதுக்கப்புறம் இந்த திருமணமே நடக்காது என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவரு அவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. அங்க என்னதான் தவானும் ராகினியும் நாங்க அப்படி பண்ணலன்ற மாதிரி சொன்னாலும் அவங்க பேசுறத யாரும் கேட்கற மாதிரி தெரியல. ராகினி தான் கணவரை சமாதானப்படுத்தி பாக்குறாங்க. ஆனா சமாதானம் ஆகல. இங்க நம்ம தவானும் தான் மனைவியை சமாதானப்படுத்த பாக்குறாரு, அவங்களும் சமாதானம் ஆகல. அப்படி ஹீரோயின் ஒரு ரூமுக்குள்ள போயிட்டும் கதவை தாப்பால் போட்டுக்க அப்ப நம்ம ராகினி ஒரு வீடியோ அனுப்புறாங்க. அதாவது உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த வீடியோல இருக்குங்க. சாதாரண நடுத்தர குடும்பத்து பெண் தான். எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருந்தது. என் கணவர் முன்னாடி காதலிச்ச பொண்ணான இந்த நீட்டாவே என்னோட சம்மந்தி அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியல. என் கணவரும் எனக்கு தெரியாம அந்த நீட்டாவோட நிறைய பேச ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரும் சேட் பண்ணாங்க, வீடியோ கால்ல பேசினாங்க. அது எல்லாம் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நானும் தவானோட சேர்ந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் போனோம். அப்படி போறப்பதான் தெரிஞ்சது, நாங்க தெரியாம என் கணவரையும் தவான் அவர் மனைவியையும் சந்தேகப்பட்டாருன்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கிறது நட்பு தான்னு சொல்லி ஒரு கடத்துல எங்களுக்கு புரிய வந்தது. அதுல ஆன குழப்பத்துல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனப்போ எடுத்ததுதான் இந்த வீடியோ. இப்பயும் சொல்றேன், ஒரு பொண்ணுனா திருமணத்துக்கு அப்புறம் நான் என் கணவர் கிரீஷால அடிமையா தான் நடத்தப்பட்டேன். ஒரு வாட்டி கூட எனக்கான வேலையை அவர் பண்ணதில்ல. அவருக்கு தான் நான் சமைச்சிருக்கேன், காஃபி போட்டிருக்கேன், துணி துவைச்சிருக்கேன். மேபி இப்ப கூட என் கணவர் என்ன வெறுக்கலாம், இவ என்னடா குண்டா இருக்கான்ற மாதிரி என்ன ஒதுக்கலாம். அந்த கில்ட்டினஸோட தான் நான் அவரை இப்படி ஃபாலோ பண்ணும் போதோ இதெல்லாம் நடந்தது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தவான் சாரை பத்தி, அவர் உண்மையிலேயே சொக்க தங்கம். அவர் மாதிரி ஒரு பியூர் கோல்டா பார்க்க முடியாது. தன் மனைவியா அவ்வளவு நேசிக்கிறாரு. நான் என் கணவரோட சேர்றனோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா தவான் சார் அவங்க மனைவியோட சேரணும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல இருக்கு. இந்த வீடியோவை இப்ப நம்ம கிரீஷும் பாக்குறாங்க, ஹீரோயின் நீட்டாவும் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் கண்கலங்கி போறாங்க. இப்ப நீட்டாவும் தான் கணவர்கிட்ட வந்து சாரி கேக்குறாங்க. அதே மாதிரி நம்ம கிரீஷும் நேரா வந்து திருமண மண்டபத்துல தன்னுடைய மனைவியை பார்க்க இப்போ தான் மனைவிய ஸ்டேஜ் ஏத்தி எல்லாரும் முன்னிலையிலையும் தான் மனைவி கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. இதுக்கப்புறம் நீ மட்டும்தான் என்னோட உலகம், என் மனசும் ஒரு கடத்துல திசை மாறதான் செஞ்சுது. ஆனா இந்த ஒரு நொடியில இருந்து அது திசை மாறாம உன்கிட்ட மட்டும்தான் இருக்கும், என்ன மன்னிச்சிருன்ற மாதிரி சொல்ல இப்ப மன்னிச்சு அவங்க மனைவியும் நம்ம கிரீஷை ஏத்துக்க, இன்னொரு பக்கம் தவானும் அவங்க மனைவி நீட்டாவும் சந்தோஷமா இருக்க இப்ப அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. இது ஒரு மராத்தி படம். மராத்தியில பயங்கர ஹிட்டான படம். பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்கும். மராத்தியில மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.